அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube channel மூலமாக தமிழக அரசாங்கம் வெளியிடக்கூடிய மிக முக்கியமான அரசு ஆணைகளை நம்ம வந்து தொடர்ந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம் முறையாக. அந்த வகையில் பார்த்திங்கன்னா, நேற்று முன்தினம் தமிழக அரசாங்கத்தின் மூலமாக வெளியான ஒரு மிக முக்கியமான அரசு ஆணை என்ன அப்படின்னா, நம்மளுடைய தமிழ்நாடு அரசாங்கத்தின் கீழ் உள்ள கிராமத்தில் கிராம உதவியாளர் அப்படின்னு ஒரு போஸ்ட் இருக்குது ஒவ்வொரு வில்லேஜ் லெவலில். அந்த கிராம உதவியாளர் பணியிடம் வந்து நிறைய பணியிடங்கள் வந்து ஃபில்லப் பண்ணாமல் காலியாகவே இருக்குது. அது குறித்து நம்மளுடைய தமிழக அரசாங்கம் வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் வைஸாக எவ்வளவு கிராம உதவியாளர் பணியிடம் வந்து காலியாக இருக்குது அப்படின்னு ஒரு டீட்டெயில்டு லிஸ்ட்டை வந்து ஏற்கனவே வெளியிட்டாங்க. அது வெளியிட்டு ஒரு 5 மாதம் 6 மாதம் இருக்கும். ஸோ அதுக்கு இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த வேக்கன்சியெல்லாம் இப்போ வந்து ஃபில் பண்ணுறதுக்கான ஆர்டரை வந்து கவர்மெண்ட் வந்து இப்போ வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ அது குறித்து பார்க்குறது தான் இந்த வீடியோ. ஸோ இந்த அரசாணை எண் என்ன அப்படின்னா GO number 97. இந்த அரசாணை வெளியான நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா 11/3/2024. இது வெளியான துறை வந்து வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை மூலமாக இந்த ஆணை வெளியாக இருக்குது. இந்த ஆணையுடைய மெயின் சுருக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் கீழே உள்ள கிராமத்தினுடைய கிராம நிர்வாகம் அதனுடைய அடிப்படையில் வில்லேஜ் அசிஸ்டண்ட், அதாவது தமிழ்நாடு கிராம உதவியாளர் சேவை விதிகள் மூலமாக 3 ஆண்டுகளுக்கு மேலாக காலியாக உள்ள கிராம உதவியாளர் பணியிடங்கள் நிரப்பதற்கான ஆணையை வந்து வழங்கியிருக்காங்க தமிழக அரசாங்கம். அது குறித்து பார்க்குறது தான் இந்த வீடியோவுடைய நோக்கமே. ஸோ இந்த வில்லேஜ் அசிஸ்டன்ட்ங்கிறது உங்களுக்கு தெரியும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கிராமப்புறத்துலேயும் இந்த போஸ்ட் கண்டிப்பாக இருக்கும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிக முக்கிய விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து மொத்தம் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 5060 வேக்கன்சி இருக்குது. 2022 நிலவரப்படி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குடைய கலெக்டர் ஆஃபீஸ் மூலமாக இந்த வில்லேஜ் அசிஸ்டன்ட் வேக்கன்சி எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கும்போது 5060 வேக்கன்சி வந்து 30/9/2022 அன்னைக்கு தேதிப்படி இருக்குது. இது வந்து ஒரு லார்ஜ் நம்பர் ஆஃப் வேக்கன்சியாக இருக்கிறனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு முதல் கட்டமாக 3 வருடங்களுக்கு மேலாக எங்கெல்லாம் காலியாக இருக்கோ அந்த வேக்கன்சியை ஃபஸ்ட்டு அவங்க கன்சிடர் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த வேக்கன்சி எவ்வளோ வருது அப்படின்னா 2299 வேக்கன்சி இருக்குது. அப்போ மொத்த வேக்கன்சி 5060 இருக்குது. அதில் வந்து ரொம்ப நாளாக ஃபில்லப் பண்ணாமல் 3 வருடங்களுக்கு மேலாக ஃபில்லப் பண்ணாத வேக்கன்சி பார்த்திங்கன்னா அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, டிஸ்ட்ரிக் வைஸாக அவங்க வந்து கலெக்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா 2299 வேக்கன்சி வந்து ரொம்ப நாளாக காலியாக இருக்குது. அப்போ இந்த வேக்கன்சியை என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அவங்க வந்து ஃபில்லப் பண்ணுறதுக்கான ஆர்டர் விட்டுருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களுக்காக எவ்வளவு ஊதியம் வழங்குறாங்க அப்படின்னா, இந்த 2299 கிராம உதவியாளர் பணியிடத்துக்கு வந்து ஸ்பெஷல் டைம் ஸ்கேல் ஆஃப் பேன்னு உருவாக்கி 11,100லேருந்து 35,100 வரைக்கும் அவங்களுக்குன்னு ஒரு பே ஸ்கேலை வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இது வந்து எந்தெந்த மாவட்டங்களில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிற அதையும் விட்டுருக்காங்க. அதாவது 30/9/2022 வரைக்கும், அதாவது 3 வருடங்களுக்கு மேலாக ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக காலியாக உள்ள பணியிடங்கள் எண்ணிக்கை அது பார்த்திங்கன்னா, அரியலூரில் வந்து 21 வேக்கன்சி, சென்னையில் 20 வேக்கன்சி, செங்கல்பட்டில் 41 வேக்கன்சி, கோயம்புத்தூரில் 61 வேக்கன்சி, கடலூரில் 66 வேக்கன்சி, திண்டுக்கல்லில் 29 வேக்கன்சி, தருமபுரியில் 39 வேக்கன்சி, தருமபுரியில் வந்து 39 வேக்கன்சி, ஈரோட்டில் 141 வேக்கன்சி, காஞ்சிபுரத்தில் 109 வேக்கன்சி, கள்ளக்குறிச்சி கன்னியாகுமரியில் இல்லை, கரூரில் 27 வேக்கன்சி, கிருஷ்ணகிரியில் 33 வேக்கன்சி, மதுரையில் 155 வேக்கன்சி, மயிலாடுதுறையில் 13 வேக்கன்சி, நாகப்பட்டினமில் 5 வேக்கன்சி, நாமக்கல்லில் 68 வேக்கன்சி, பெரம்பலூரில் 21 வேக்கன்சி, புதுக்கோட்டையில் 27 வேக்கன்சி, ராமநாதபுரத்தில் 29 வேக்கன்சி, ராணிப்பேட்டையில் 43 வேக்கன்சி, சேலமில் 105 வேக்கன்சி, சிவகங்கையில் 46 வேக்கன்சி, தஞ்சாவூரில் 305 வேக்கன்சி, தேனியில் 25 வேக்கன்சி, திருவண்ணாமலையில் 103 வேக்கன்சி, திருநெல்வேலியில் 45 வேக்கன்சி, திருப்பூரில் 102 வேக்கன்சி, திருவாரூரில் 139 வேக்கன்சி, திருவள்ளூரில் 151 வேக்கன்சி, திருச்சிராப்பள்ளியில் 104 வேக்கன்சி, தூத்துக்குடியில் 77 வேக்கன்சி, நீலகிரி மாவட்டத்தில் வேக்கன்சி இல்லை, தென்காசியில் 18 வேக்கன்சி, திருப்பத்தூரில் 32 வேக்கன்சி, விருதுநகரில் 38 வேக்கன்சி, வேலூரில் 30 வேக்கன்சி, விழுப்புரத்தில் 31 வேக்கன்சின்னு ஆக மொத்தம் 38 மாவட்டங்களில் இந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக காலியாக உள்ள கிராம உதவியாளர் பணியிடம் வந்து 2299 வேக்கன்சிக்கு போஸ்டிங்கை ஃபில்லப் பண்ணுறதுக்கான அரசு வந்து ஆணை வழங்கியிருக்காங்க. அதை குறித்து வெளியான ஜிஓ தான் இந்த ஜிஓ. ஸோ இனி வந்து இந்த கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கான விண்ணப்பிக்கக்கூடிய அறிவிப்பு விரைவில் வெளியாகலாம் ஒவ்வொரு மாவட்டத்தின் மூலமாக. பெரும்பாலும் இது வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அவங்க தான் வந்து அவங்க மூலமாக தான் அந்த இது வெளியாகும். மாவட்ட ஆட்சித்தலைவர் அவங்க மூலமாக தான் அந்த போஸ்ட்டை வந்து ஃபில்லப் பண்ணுவாங்க. ஸோ இனி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் இந்த போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணுறதுக்கான அறிவிப்பு வெளியாகலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். அது குறித்து அடுத்த அப்டேட் வரும்போது நம்ம கரெக்டாக இன்ஃபார்ம் பண்ணலாம். Thank you.